ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் களத்தில் ஏற்பட்ட பயங்கர அதிர்ச்சி சம்பவம். ரோஹித் சர்மாவின் மின்னல் வேக ஷாட், களத்தில் பறிபோன ஆஸ்திரேலியா வீரரின் உயிர், கிரிக்கெட் உலகமே அதிர்ச்சி. அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே முதல் போட்டி முடிவடைந்துவிட்டது. அந்த போட்டியில் இந்திய அணி இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது. இதன் மூலம் வெற்றியுடன் இந்த தொடரை தொடங்கியிருக்கிறது இந்தியா. ஆகவே இதுவே இந்திய அணிக்கு ஒரு பாசிட்டிவ் இன்டென்டை ஏற்படுத்தியிருக்கும். இதனால் கண்டிப்பாக இந்த இரு அணிகளுக்கான இரண்டாவது டெஸ்ட் போட்டி என்பது ஆஸ்திரேலியா அணிக்குத்தான் கூடுதல் அழுத்தமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இந்திய அணி அதிக வெற்றிகளை பெற்றால் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனலுக்கு ஈஸியாக தகுதி பெற்றுவிடும். ஆனாலும் கூட இப்போதே உலகக்கோப்பை டெஸ்ட் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி கிட்டத்தட்ட தகுதி பெற்றுவிட்டது என்றே சொல்லலாங்க. அதற்கு காரணம் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றது மட்டுமில்லாமல் அதிக ரன் ரேட் வித்தியாசத்திலும் வெற்றி பெற்றிருந்தது. ஆகவே இந்த ஒரு விஷயம் என்பது இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை வாய்ப்பை அதிகப்படுத்தி இருக்கிறது. ஆகவே இன்னும் மீதமிருக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த நான்கு போட்டிகளில் ஒன்று அல்லது இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றாலே இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்குள் ஈஸியாக நுழைந்துவிடும். அதே சமயம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா இந்திய அணியில் பங்கேற்கவில்லை. இவருக்கு ஆண் குழந்தை பிறந்திருந்ததால் முதல் டெஸ்டில் இவரால் பங்கேற்க முடியாமல் போனது. ஆனாலும் கூட முதல் டெஸ்டின் மூன்றாவது நாள் ஆட்டத்திலேயே ரோஹித் சர்மா இந்தியாவிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்துவிட்டார். இதனால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா தலைமையில்தான் ஆஸ்திரேலிய அணியை இந்திய அணி எதிர்கொள்ள இருக்கிறது. ஆகவே ஏற்கனவே ரோஹித் சர்மா இல்லாமலேயே யானை பலமாக இருந்தது இந்திய அணி. இப்போது ரோஹித் சர்மாவும் இணைந்து விட்டார். ஆகவே ஆஸ்திரேலியாவின் நிலைமை அதோ கதிதாங்க. இந்த நிலையில்தான் கிரிக்கெட் உலகையே கதிகலங்க வைக்கும் அளவுக்கு ஒரு சம்பவம் தற்போது அரங்கேறியிருக்கிறது. அது என்னன்னா, இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் வார்ம் போட்டிகளில் விளையாடி வந்தது. அப்படியாக வார்ம் போட்டியில் விளையாடிய இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. இதில் நம்ம ரோஹித் சர்மாவின் அதிரடி என்பது நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு வெறித்தனமாக இருந்துச்சுங்க. வழக்கமாக வார்ம் போட்டிகள் என்றாலே உண்மையான போட்டிகளை விட வார்ம் போட்டிகளில் ஒவ்வொரு அணியும் அதிக ரன்களை குவிக்கும். ஏனென்றால் மேட்ச் பிரஷர் என்ற ஒன்று இரு அணிகளுக்குமே இருக்காது. ஆனால் இந்த போட்டியில் ரோஹித் சர்மாவின் அதிரடி என்பது அதுக்கும் மேலே அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் சரியாக முப்பத்தி ஏழாவது ஓவரின் போது ரோஹித் சர்மா பேட்டிங் செய்ய அந்த ஓவரை ரியான் பெட்டின்சன் என்ற இளம் ஆஸ்திரேலியா பவுலர் பந்து வீசினார். வழக்கமாக இப்படியான வார்ம் போட்டிகளில் பிளேயிங் லெவனில் இல்லாத மற்றும் ஸ்குவாடில் இல்லாத வீரர்களுக்கும் கூட வாய்ப்புகளை ஒவ்வொரு அணிகளும் கொடுக்கும். அப்படித்தான் இந்த போட்டியில் இந்த இளம் வீரரான ரியான் பெட்டிசன் என்ற வீரருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தது ஆஸ்திரேலிய அணி. ஆனால் எதிர்பாராத விதமாக இவர் வீசிய பந்தை ரோஹித் சர்மா இவருக்கு நேராகவே அதிவேகமாக அடித்துவிட அந்த பந்து இவரின் தலையில் தாக்கி அந்த இடத்திலேயே இரத்த வெள்ளத்திலேயே மிதந்து விட்டார் இந்த இளம் வீரர். இதனால் உடனடியாக இவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனாலும் கூட இவரை பற்றிய எந்த ஒரு பாசிட்டிவான செய்தியும் தற்போது வரை வெளியாகவில்லை என்பதுதான் கிரிக்கெட் உலகை தற்போது அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ஆக மொத்தம் என்னதான் இப்போது உள்ள மாடர்ன் டே கிரிக்கெட்டில் எத்தனையோ பாதுகாப்பு அம்சங்கள் இருந்தாலும் இது போன்ற விஷயங்கள் தற்போது அடிக்கடி நடந்து வருவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.